அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அற்புதமான நம்முடைய துண்டப்பாளையத்திற்கு வந்திருக்கின்றோம். கிராம பகுதி, நகரோடு ஒட்டி நகரில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு. நிம்மதியாக கிராமத்தை போல் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ரம்மியமான பகுதிக்கு அக்கா வானதி சீனிவாசன் அவர்களோடு நம்முடைய வடவள்ளியினுடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் பால தண்டாபாணி அவர்களோடு இங்கே வந்திருக்கின்றோம். நம்முடைய அக்கா சொன்னது போலங்க, இந்த தேர்தல் என்பது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தேர்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் யார் நம்முடைய பிரதமராக வர வேண்டும் என்று முடிவு செய்யக்கூடிய தேர்தல். நான் சொன்னா நீங்க ஒத்துக்க மாட்டீங்க, நாங்க தான் பிரதமரை முடிவு பண்ணிட்டு போய் ஏன் தேர்தல் நடத்துறீங்க அப்படின்னு. நீங்க மக்கள் எல்லாம் என்ன சொல்லுகின்றார்கள், நாங்கள் மோடி அவர்கள் தான் வேண்டும் என்று முடிவு செய்து விட்டோம், அதன் பிறகு தேர்தல் நடக்கிறது. அதனால் இந்தியாவில் எந்த தேர்தலும் இது போல் நடந்தது இல்லைங்க. பிரதமர் யார் என்று முடிவு செய்து மக்கள் ஓட்டு போடுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தேர்தலை நின்று கொண்டிருக்கின்றோம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் அனைவரும் கூட நம்முடைய பாரத பிரதமர் அவர்களை வலிமைப்படுத்துவதற்காக, இந்தியாவை இன்னும் பலப்படுத்துவதற்காக நானூறு எம்பிக்களை அவருக்கு அனுப்பி வைக்கின்றோம். நானூறு பாராளுமன்ற உறுப்பினர். அதிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நம்மை கோவை பாராளுமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நான் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றேன். உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களுடைய அன்பு தம்பி Annamalai. அதனால் சகோதர சகோதரிகளே, நீங்கள் நிச்சயமாக மோடி அவர்களுக்கு போடக்கூடிய ஒரு ஒரு வாக்கு கூட அடுத்த தலைமுறையை பலப்படுத்தக்கூடிய வாக்கு. நிச்சயமாக நீங்கள் இதை செய்ய வேண்டும். அதே நேரத்துல கோயம்புத்தூருடைய வளர்ச்சி ஒன்று மட்டும்தான் எங்களுடைய இலக்கு. அடுத்த கட்டம் கோவை செல்ல வேண்டும், உள்கட்டமைப்பு இன்னும் பலப்படுத்தப்பட வேண்டும், மத்திய அரசுடைய திட்டங்கள் இன்னும் முழுமையாக இங்கே நிறைவேற்றப்பட வேண்டும். அதே நேரத்துல மத்திய அரசு கொடுக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கோடி பணம் எல்லாம் சரியாக போகின்றதா என்று பார்க்க வேண்டும். இதெல்லாம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கடமை. நிச்சயமாக இதை செய்வதற்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று சொல்லி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனை, நம்முடைய சித்திரை சாவடி வாய்க்கால தான் கழிவு நீர் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறது ஐயா. சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்பு தொள்ளாயிரத்தி எழுபது கோடி ரூபாய் நொய்யலை சுத்தப்படுத்துவதற்காக நம்முடைய மோடி ஐயா கொடுத்திருக்கிறார். தொள்ளாயிரத்தி எழுபது கோடி ரூபாய். உங்களுக்கு தெரியும், திமுக காரங்க என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். காஞ்சி போன மாடு வட்டுக்குள்ள பார்த்த மாதிரி. அதனால அந்த தொள்ளாயிரத்தி எழுபது கோடி சரியாக இருக்கிறதா? அதே நேரத்துல நொய்யலை சுத்தப்படுத்துவதற்கு நாம் பணம் கொடுத்தோம் கூட ஒரு வாய்ப்பு. நொய்யலை சுத்தப்படுத்தி நம்முடைய ஜீவ நதியாக இருக்கக்கூடிய நொய்யல் தாயை மீட்டெடுப்போம் என்கின்ற சூழலையும் உங்களுக்கு கொடுக்கின்றோம், நம்பிக்கையும் கொடுக்கின்றோம், உங்களுக்கு மோடி கேரண்டியும் கொடுக்கின்றோம். அதனால் நீங்கள் மறந்து விடாதீர்கள், நம்முடைய சின்னம் தாமரை, வெற்றி சின்னம் தாமரை. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. நம்முடைய அன்பு சொந்தங்கள் எல்லாருக்கிட்டையும் நீங்க தாங்க ஐயா சொல்லணும். ஏன்னா பதினாறு நாட்கள் தான் நாம தேர்தல் பிரச்சாரம் செய்ய முடியும், ரொம்ப குறுகிய காலம். அதனால் எல்லா இடத்திலும் நீங்க போய் மோடி ஐயாவை பத்தி சொல்லி பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி நம்ம எதற்காக தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தாய்மார்கள் எல்லாம் இங்க இருக்கிறீங்க, எல்லா இடத்திலும் சொல்லி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி Annamalai யை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரதிய ஜனதா எம்பிகள்.